அனைவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள் இன்று மார்கழி பதினேழு புதன்கிழமை புது வருட பிறப்பில் காலை கண்ணனை துயில் எழுப்ப தோழியர்கள் பாடுகிறார்கள் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகலந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய் செம்படி செல்வா பல தேவா உம்பியும் நீயும் உறங்கலோ எம்பாவாய் இதன் பொருள் ஆடைகளையும் குளிர்ந்த நீரையும் உணவும் பிறர் திருப்திப்படும் அளவுக்கு தர்மம் செய்யும் எங்கள் தலைவரான நந்தகோபரே தாங்கள் எழுந்தருள வேண்டும் கொடி போன்ற இடைகளுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இழகிய மனம் கொண்ட யசோதையே மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவரே நீ எழ வேண்டும் விண்ணையே கிழித்து உன் திருவடிகளால் உலகலந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே நீ கண்வெழிக்க வேண்டும் செம்பொன்னால் செய்த சிலம்புகளை அணிந்த செல்வ திருமகனான பலராமனே நீயும் உன் தம்பியும் உறக்கத்திலிருந்து எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும் விளக்கம் திருப்பாவையில் வாமன் அவதாரத்தை சிறப்பாக பாடுகிறாள் ஆண்டாள் மூன்று பாசுரங்களில் இந்த அவதாரத்தை அவள் சிறப்பித்திருக்கிறாள் ஓங்கு உலகலந்த உத்தமன் பெயர்பாடு என்று மூன்றாவது பாடலிலும் இந்த பாடலிலும் இருபத்தி நாலாவது பாடலில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடிபோற்று என்றும் சொல்கிறாள் அசுரனாயினும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி கர்வம் கொண்டிருந்தான் இந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி என்பதாலேயே நாராயணன் வாமனான வாமனாக வந்து அவனை ஆட்கொண்டார் திருப்பாவை பாடுபவர்கள்தான் தான் என்ற கர்வத்தை அடக்க வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து मे सोरे ായി